Qatar International Airport two A B அங்கே இருக்குது. சத்தியமாக கற்பூரம் அடித்து சொன்னால் கூட எல்லா ஏர்போர்ட்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஆனால் இது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டம். இப்போ நம்ம வந்து இறங்கி இங்கேருந்து பேக்கேஜ் கிளைம் எடுத்து போகணும் அப்படிங்கிறாங்க. வாங்க என் கூட சேர்ந்து கத்தார் வீதிகள், தோஹா. எல்லா கடையும் மூடி இருக்கு. ஆனால் எல்லாம் ஜுவல்லரி ஷாப்ஸு இங்கே எல்லாமே வந்து லேட்டாக திறக்கிறாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ண mini tiffin in Saravana Bhavan. Okay, five one nine. Okay, yes, wow, finally got. Wow, பா வேறு லெவலாக இருக்குங்க நிஜமாவே. அங்கே ஒரு living. Qatar International Airport two போகலாமா? மிரள வைக்கிற மாதிரி இருக்குங்க அந்த ஏர்போர்ட்டு. ஐயோ, ஏபி அங்கே இருக்குது. சத்தியமாக கற்பூரம் அடித்து சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க இது ஏர்போர்ட்டுன்னு. இது ஏதோ வேர்ல்டில் பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா ஏர்போர்ட்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஆனால் இது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து இறங்கி இங்கேருந்து பேக்கேஜ் கிளைமுக்காக போயிட்டு இருக்கிறோங்க. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கிறோம். இதுவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு ட்ரெயின் வேறு எடுக்கணுமா, ட்ரெயின் வேறு எடுத்து போகணும் அப்படிங்கிறாங்க. வாங்க என் கூட சேர்ந்து இந்த கத்தார் ட்ரிப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? வாங்க வாங்க.
தோஹா ஹேமத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வரவங்களுக்கு, ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்குங்க. எஸ்பெஷலி சேஞ்ச் ஓவர் பண்ணுறவங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா உள்ளேயே நம்ம வந்து டிஆர்எஸ் இருக்குது, டிரைவர்லெஸ் சர்வீஸ் வச்சுருக்காங்க ட்ரெயின். ஸோ அதை எடுத்து தான் நம்ம போகணும். பார்த்து தெரியும் உங்களுக்கு பாருங்களேன். பட் அது ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. ஏபி ஒரு சைடும் சிடி இன்னொரு சைடும் இருக்குது. இப்போ யூரோப் யூஎஸ்லேருந்து வரவங்களாம் சிடி அந்த டெர்மினல் வந்து இறங்குவாங்க. சாரி, அந்த கேட் அந்த இதுலேருந்து இறங்குவாங்க. அவங்க மறுபடியும் ஏபிக்கு போய் தான் வந்து நம்ம இமிக்ரேஷன்லாம் பண்ணணும். இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா வரக்கான ஃப்ளைட்ஸ்லாம் நம்ம ஏபி சர்வீஸ் தான் எடுக்கணும். இப்போ நம்ம அதை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த கண்ட்ரியை இந்த இடத்த பார்த்தா இது ஒரு பாலைவனமாக இருந்த நாடுன்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. நம்மளாம் இருக்கிற மரங்களை வெட்டி பாலைவனமாக மாற்றுவோம். இவன் பாலைவனத்தில் மரங்கள்லாம் வச்சு சோலையாக மாற்றி வச்சுருக்கிறான். வேறு லெவலுங்க நிஜமாவே. இந்த சீரீஸ் நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்தார் எப்படி வரலாம், அது முக்கியமாக நான் இங்கே சொல்ல போகிறது ஸ்டாப் ஓவர் ஸ்கீமை பற்றி சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியலை நிஜமாவே. நாங்கள் நீங்கள் இலவசமாக நீங்கள் கத்தாரில் ஸ்டே பண்ணலாம். அது எப்படிங்க நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அதுவும் சும்மா சாதாரண இடத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம எந்த மாதிரி ஹோட்டலில் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்த இந்த எபிசோடில் நான் காமிக்கிறேன். வேறு லெவல் ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் absolutely free staying. Three nights வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக ஸ்டே பண்ணலாம். ஃபோர் டேஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அந்த கண்ட்ரியில். வெறும் உங்கள் ஃபுட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணி பார்த்துட்டா போதும். நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டே பண்ணால் உங்களுக்கு பெர் டே வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா ஆகும். அந்த அளவுக்கான மதிப்புள்ள பெரிய ஹோட்டலில் உங்களுக்கு ஃப்ரீ ஸ்டே கொடுக்குறான். நீங்கள் கத்தார் ஏர்லைன்ஸில் நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா அது ஸ்டாப் ஓவர் ஸ்கீம். அது எப்படி புக் பண்ணணும், எந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ ஸ்டே பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் மச் இன்ட்ரெஸ்டிங்காக பாருங்கள். இந்த எபிசோடு ஃபுல்லாகவே பயங்கர யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே உலகத்தில் எவ்வளோ நாடுகள் எப்படிலாம் வளர்ந்துருக்குது, அவங்க சாலை முறைகள், அவங்களுடைய சட்டத்திட்டங்கள், மக்கள் வாழ்க்கை முறைகள் எல்லாமே கவனிக்கலாம். வாங்க பயணிப்போம், இணைந்து போகலாமா?
ஒரு கீ, ஒரே ஒரு key. Five one nine. Okay, yes. Wow, பா, finally got the massive good room. தோஹாவில் stay பண்ண போகிற அந்த ஹோட்டல் ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Best western.
இந்த ஹோட்டலில் நான் தங்கியிருந்த மூணு நாளும் ஃப்ரீ, அப்சல்யூட்லி இலவசம். எப்படிங்க தெரிஞ்சுக்கணுமா? Stay tune.
Wow, பா, வேறு லெவலாக இருக்குங்க நிஜமாவே. அங்கே ஒரு லிவிங், அதுக்கு தனியாக டிவி, பெட்ரூமு, அதுக்கு தனியாக T V, water bottle, kettle, coffee, coffee maker and cup எல்லாமே, லைட்டு. ஆனால் வியூ தான் சரியில்லை, வேறு வியூ நல்லா இருந்திருக்கும். இது பில்டிங் வியூவாக போச்சு இங்கே. ம்
நாங்கள் ரூமில் செக்இன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊர் சரவண பவன் பக்கத்தில் இருக்குது அப்படின்னாங்க, அங்கே போய் சாப்பிட போகிறோம். வாங்க அதையும் பார்த்துடலாம்.
கத்தார் வீதிகள், தோஹா செம்மையாக இருக்குங்க. நீட்டாக பாருங்களேன், எல்லாம் ரோடோட இல்லை பிரிக்ஸ்க்கு தான் போட்டிருக்காங்க இங்கே எல்லாமே சாலைகளுக்கு. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை பச்சைன்னு செடிகளை தான் வளர்த்து விட்ருக்கான். இந்த ரெண்டு பெரிய பில்டிங் கடையிலேருந்து காற்று வரும்போது அங்கே எப்படி மரங்களாம் அந்த செடிகள்லாம் ஆடுதுன்னு சூப்பராக இருக்குது. இங்கே மண் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பாலைவன மண் மாதிரி தான் நல்லா வெளேர்னு. அந்த காலத்து பில்டிங் பாருங்க, மசூதி. இதான் இங்கே உள்ள மெட்ரோ. நம்ம இப்போ சரவண பவன் போயிட்டு இருக்கிறோம். வாங்க இப்படி தான் போகணும். இங்கே உள்ள சரவண பவனில் போய் இங்கே வந்து இப்போ காலைல நைன் தேர்ட்டி ஆகுதுங்க டைமு. அங்கே எல்லா கடையும் மூடி இருக்கு. ஆனால் எல்லாம் ஜுவல்லரி ஷாப்ஸு இங்கே எல்லாமே வந்து லேட்டாக திறக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம நம்மளுடைய அபுதாபி சீரியஸ் பார்த்துருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கல்ஃபில் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்து நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. மார்னிங் லெவன் டுவெல் அப்படின்னு திறக்கிறாங்க. மேபி இந்த சூட்னால நினைக்கிறேன். பட் இப்போ கொஞ்சம் ஓகே, இங்கே கிளைமேட் பரவாயில்ல. இதே நம்ம சம்மர்லாம் வந்தோம்னா தாக்கு பிடிக்க முடியாது, அப்படி இருக்கும். நைன் தேர்ட்டிக்கெலாம் வெயில் மண்டே பழக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் மாதிரி தான். நம்ம ஊரில் சம்மரில் இப்படி தானே இருக்கும். தெரியுதுங்களா சரவண பவன்? வாங்க கத்தாரில் உள்ள சரவண பவன், அதாவது கத்தாரில் தோஹாவில் உள்ள சரவண பவன் எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ம் அதாவது அங்கே அந்த நேற்று வந்து பார்த்திங்கன்னா யூகேயில் மைனஸ் டூ டிகிரி நான் கிளம்பும்போது, இங்கே வந்து தேர்ட்டி டிகிரி. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அப்படியே டாப்னு மாறும்பொழுது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. பட் ஓகே, நம்ம சேனலில் ஒவ்வொரு நாடாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் யாரும் பார்க்குறதில்ல, பார்க்குறவங்களும் ஷேர் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் நான் போட்டுகிட்டு இருக்கிறேன். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நாம் பெற்ற இன்பம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. செமையாக இருக்குங்க. மேலே வந்து தோஹா டெஸ்டினி ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு கீழே சரவண பவன் வச்சுருக்கிறான். நம்ம மக்கள் எங்கே இருந்தாலும் வந்து கட்டிட்டு கிளம்பிடுறாங்க.
இதுக்குள்ளே வந்த உடனே அப்படியே டிப்பிக்கலாக நம்ம சென்னையில் உள்ள சரவண பவனில் போனால் எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருந்தது சத்தியமாக. ஈவன் யூகேலோட சரவண பவன் போயிருக்கிறேன் நான், அங்கோட வித்தியாசம் தெரியும். ஓகே, யூகேல இருக்கிற சில ஆங்கில மக்கள்லாம் பார்க்கலாம்.
அதனால சரி
ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிப்பிக்கல் நம்ம சென்னை சரவண பவன், நம்ம ஊரில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போனால் எப்படி ஃபீல் இருக்கும் அப்படி தான் இருந்தது. முழுக்க முழுக்க வேலை பார்க்குற எல்லாமே தமிழ் மக்கள். இன்னும் கொஞ்சம் போனால் சில நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அடடா, நம்ம ஊர் ஸ்மெல் நான் பார்க்கும்போது தான் சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க.
இதோட ப்ரைஸ் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, இந்த சேம் டைம் ரொம்ப லோன்னு சொல்ல முடியாது. யூகே ப்ரைஸோட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு மினி டிஃபன் சாப்பிட்டோம், ப்ளஸ் ஒரு தோசை சாப்பிட்டோம், ரெண்டு காஃபி. இதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி கத்தார் ரியால் ஆச்சு. ஸோ ஃபார்ட்டினா இப்போ ஒரு ரியால் வந்து இருபத்தி நாலு ரூபா சொல்கிறாங்க. ஸோ ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாங்க ரெண்டு பேர் காலைல சாப்பாடு.
ஒரு
முக்கியமான விஷயங்க, இங்கே நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் போனால் நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்து போங்க, இல்லாட்டா அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ண பே பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஃப்ரீ வாட்டர்ஸ் கிடையாது, இங்கே வாட்டர் பாட்டிலாம் கேரி பண்ணிக்கணும்.
ஸோ
ஸோ அதனால் நீங்கள் ஆல்வேஸ் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்தோ இல்லை நீங்கள் தங்கிக்கிற இடத்துல இருந்தோ வாட்டர் பாட்டில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து போகலாம். பட் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வாட்டர் பாட்டிலும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. Free room, free water bottle, free everyday morning coffee. சூப்பரில்.
எப்படி எங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இலவசமாக ரூம் கிடைச்சிது அப்படிங்கிறத அடுத்த எபிசோட் சொல்கிறேன். நீங்களும் தோஹாவில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஃப்ரீயாக ஸ்டே பண்ணுமா? அப்போ நம்ம அடுத்த எபிசோட மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
மிஸ்.